பூண்டி ஒன்றியத்தில் புதிய இரண்டு வகுப்பறைகள் திறப்பு விழா. திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் மாம்பாக்கம் ஊராட்சியில் குழந்தை பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் புதிய ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இரண்டு வகுப்பறைகளை கொண்ட கட்டிடம் சுமார் 28 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. இதனை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி.ஜே. கோவிந்தராஜன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இவ்விழா பூண்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் டி.கே. சந்திரசேகர், வடக்கு ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் ஜான் என்கிற பொன்னுசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியினை மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் காண்டீபன் ஏற்பாடு செய்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அரசியல் குழு தலைவர் நீல வானத்து நிலவன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மாம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சாசா பிரதீப் அசோக்குமார், ஒன்றிய கவுன்சிலர் காயத்ரி லட்சுமிகாந்த், ஊராட்சி செயலாளர் யோகானந்தம், துணைத் தலைவர் சாந்தி மற்றும் வார்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர்.
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை அழைத்து தமிழகத்திலே உள்ள அத்துணை பள்ளிகளையும் ஆய்வு செய்ய சொன்னார். முதல் வேலை ஆய்வு செய்ய சொல்லி அந்த சீமை ஓடு போட்ட கட்டிடங்களை எல்லாம் உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டார். நிறைய கட்டிடங்கள் இடிச்சிட்டாங்க. இடிச்சிட்ட பிறகு எனக்கே கூட மன வருத்தமாச்சு. சொன்னார், நம்ம பள்ளி கட்டிடத்தை இடிச்சிட்டாங்களே, நான் படித்த பள்ளி ஒரு முத்திரை பதித்திருக்கிறார்களா என்றால் இல்லை. ஏறக்குறைய நாங்க படிச்சே 40 வருஷம் ஆகி போச்சு. 40 வருஷமா அந்த பள்ளி கட்டிடம் அப்படியே தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் மாற்றம் அடைந்திருக்கிறது. இன்றைக்கு நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையிலே இன்றைக்கு மானிய கோரிக்கையில அதிகமாக நிதி ஒதுக்கீடு இருக்கக்கூடிய ஒரு துறை எது என்று சொன்னால் அது கல்வித்துறை மட்டும்தான்.